வீரலட்சுமி விசயலட்சுமி என்னகாமு பாளையம்மா பரவதம்மா விசாலாட்சி காமாட்சி மருத மீனாட்சி அலங்கார தேவி அம்மா மாரியம்மா. ஊரோரம் பிளிய மரம் உளிப்பி விட்டா சலசலங்க, நான் பிறந்த மருதையிலே ஆளு கலு நட்டாமையா, நான் பிறந்த மருதையிலே ஆளு கல நட்டாமையா.
சினிமா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது செஞ்சீங்க, அது ஏன் போகல நீங்கள், என்ன காரணம்?
கூப்பிட்டா கூட்டி போக ஆள் இல்லை, ஆ ஸ்டெப் எடுக்கலை.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Madurai தொண்டமான்பட்டியில் தான் இருக்கோம். இங்கே யாரை பார்க்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பொண்ணு பாட்டி வந்து ஏகப்பட்ட பாட்டு வந்து கிராமிய பாட்டு பாடியிருக்காங்க கோயில்களில். அவங்கள பார்த்து ஒரு இன்டர்வியூ கூட இருக்கலாம் தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க அவங்கள போய் பார்ப்போம். சரி பாட்டி, உங்கள் பேர்?
என் பேர் பொண்ணு,
சரி, உங்கள் ஊர்?
தொண்டமான்பட்டி, சொந்த ஊர் அது.
ஊர் சொந்த ஊர் தானா? சரி சரி. நீங்கள் வந்து கோயில்கள்லாம் நிறைய பாட்டு பாடுவீங்கன்னு வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், நேர்லையும் பார்த்துருக்கோம்.
ஆ ஆ
அதனால தான் உங்களை தேடி இன்றைக்கி வந்திருக்கீங்க. எப்படி பாட்டு எப்படி சின்ன வயசுலேருந்தே பாடுறீங்களா?
சின்ன வயசுலேருந்தே பாடுவேன்.
சரி சரி. கோயில் பாட்டு எல்லா சாமி பாட்டும் பாடுவீங்க.
கோயில் பாட்டு சாமியெல்லாம் பாடுவேன்.
சரி சரி. ஏதாவது ஒரு ரெண்டு லைன் பாடலாமா?
ஆ பட்ட மரம் கொட்டா மரம் பிறந்த மரம் வாழ நாடு, கும்ம மரம் பட்ட தொலைச்சி எந்தாயே, இங்க குயிலிருந்து கூவுதுல்ல ஈஸ்வரியே, ஏ பராசக்தி ஏ உத்தமியே ஏ உத்தமியே ஒரு சொல்லு வாசையே, உத்தமி பத்தினி ஒரு சொல்லு வாசையே, அலங்கார தேவி அம்மா தாயே தாயே.
பாடுங்க. பாட்டு இந்த மாதிரி பாட்டெலாம் எப்படி நீங்களே கண்டுபிடிச்சதானா?
நானா பாடுவேன் சார்.
நீங்களா பாடினதானா?
நானே சாமியை கும்பிட்டா நானும் சொல்ல மாட்டாங்க, நானாக படிப்பேன்.
யார் உங்களுக்கு சொல்லித் தரல? ஆ ஆ நீங்களா கண்டுபிடிச்சதான்.
கோயிலுக்கு போயிட்டா நானாக படிப்பேன்.
சரி, வேறு எங்கெங்கெல்லாம் போய் பாடிச்சிருக்கீங்க நீங்கள்?
மாரியம்மா கோயில், வராயம்மா, எங்கள் கோயிலுக்கு பிரதோஷத்துக்கு போனால் பாடுவேன், படிக்க சொல்லுவா, எல்லாம் பாடுவேன்.
ம் ம் ஆ சரி. ஆ ஆ Madurai யில் இருக்க எல்லா ஊர்லேயும் கூப்பிட்ருக்காங்க ஆனால்.
எல்லாம் மாரியம்மா கோயில், இங்கே ஊமிச்சலம் கோயில், அழகர் கோயில், பிரதோஷம், கிராமத்தில் கும்மி கொட்டினா போய் பாடுவோம்.
ம் ம் சரி சரி. ம் இது மட்டும் தானா இல்லை வேறு பாட்டுகள்லாம் உங்களுக்கு தெரியுமா? சாமி பாட்டை தவிர்த்து கிராமிய பாடல்கள்லாம் தெரியுமா?
கும்மி பாட்டு தெரியும்.
ஆ
தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே, யாத்துக்குள்ள ரெண்டு சப்பரமா நல்ல அழகு சப்பரம் கொப்பரையா, ஆத்துக்குள்ள ரெண்டு சப்பரமா நல்ல அழகு சப்பரம் கொப்பரையா, ஆட்டுக்கடையள வெட்டுக்கு நிற்கிது அதிசயம் பாரமா மாரியம்மா, ஆட்டுக்கடையள வெட்டுக்கு நிற்கிது அதிசயம் பாரமா மாரியம்மா, தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தன்னானே.
super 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 super. வா வா சூப்பர் பாட்டி. சினிமா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது செஞ்சீங்க, அது ஏன் போகல நீங்கள், என்ன காரணம்?
கூப்பிட்டா கூட்டி போக ஆள் இல்லை, ஆ ஸ்டெப் எடுக்கலை, அதனால் போகிறத விட்டுட்டான்.
ஆ அதனால் நீங்கள் போகிற விட்டுட்டீங்க. ஆனால் சரி, இதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைப்பீங்க, கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு.
வாய் ஆ ஆ வாரேன்.
கிடைச்சா வருவீங்கல்ல? Okay okay. இப்போ சரி, சினிமா பாடு எங்களுக்காண்டி ஒரு ரெண்டு லைன் மட்டும் ஏதாவது பாடுங்க.
ஊரோரம் பிளிய மரம் உளிப்பி விட்டா சலசலங்க, நான் பிறந்த மருதையிலே ஆளு கழு நாட்டாமையா, நான் பிறந்த மருதையிலே ஆளு கல நாட்டாமையா.
ஒரு லைன் வரும்ல, உனக்கு எனக்கு சண்டை உடைய போது மாட்டேன், அந்த லைன் பாடுங்க.
உனக்கு எனக்கும் சண்டை அட உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கும் சண்டை உடைய போகுது மண்டை.
சூப்பர் சூப்பர் பாட்டி, நல்லா இருக்கு. நம்ம ஊர் கிராமத்தை பற்றி விவசாயம் எல்லாம் பண்ணுறாங்களே, அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் உங்களுக்கு சாங் பாடுங்க.
ஆ நாத்து நட்டு நடவு நட்டு நாம ஒரே அவதிப்பட்டு வீட்டுல ஒரு கிழட்டு பைய தன்னானே, அங்கே வேணா இழுத்து போடுறானே தன்னானே, ஏ தன்னானே ஏ தன்னே ஏ தன்னே நானே.
சூப்பர் பாட்டி, சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ நீங்கள் ஃபைனலாக ஒரு மாரியம்மன் பாட்டு ஏதாவது பாடுங்க. ஏன்னா அதானே உங்களுக்கு ஃபேவரட்னு சொல்லியிருந்தீங்க, அதை பாடுங்க.
அங்காள ஈஸ்வரியே அம்பிகைய மகமாயே அலங்கார தேவதையே மாரியம்மா, உன்னாலும் பகலும் நினைச்சிருப்போம் பக்தர்களா, பேரு சம்பளமே ஒன்னே பெரிய இடத்துக்கு இடமே மாரியம்மா எந்த ஈஸ்வரியே, அழுக்கில நீக்கிறையே தாயே தாயே, அற விட்டு கூப்பிடுவோம் ஈஸ்வரியே. கொஞ்சம் ஜலங்கக்காரி கொடங்கை வளவிக்காரி அம்மா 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 அம்மா, கொஞ்சம் ஜலங்கக்காரி கொடங்கை வளவிக்காரி அல்லு பகல் நினைச்சிருப்போம் பக்தர்களாம், நீ ஊரா காக்கா வந்தவளே உத்தமியே அம்மா தாயே ஈஸ்வரி மகாலட்சுமியே அன்னபூரணி ஜெயமாலினி கங்காதேவி பூமாதேவி வீரலட்சுமி விசயலட்சுமி அன்னகாமு பாளையம்மா பரவதம்மா விசாலாட்சி காமாட்சி மருத மீனாட்சி அலங்கார தேவி அம்மா மாரியம்மா.
போதும், சூப்பர் சூப்பர். பாட்டி பார்த்தீங்கன்னா பாடின பாட்டை கேட்டோம் நம்மளுக்கு அந்த கோயிலுக்கே போன மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. சும்மா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் பாட்டி.
ஆ நன்றி, வாழ்க வளமுடனே. நமஸ்காரம், வணக்கம்.
Okay okay okay, thank you thank you thank you.
ம்.